சரி, ஒரு நிமிஷம்.
வந்து வாரம்
அரிசி மூடை இல்லைப்பா, மருந்து அரிசி
அரிசி மூடை,
அரிசி, அது அரிசி மூட்டை, அது
மூடையா?
அரிசி மூடை தான் அது.
என்ன
அவ்வளோ பேரும் வந்து புறக்கிட்டு போ, நல்ல அரிசியாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
என்ன அரிசி எல்லாம் ஊதி இருக்கு, நல்ல அரிசி தெரியாது.
எல்லாம் இதாகிட்டு வேறு என்ன பண்ண. அதாவது இது எல்லாமே வந்து சேதாரங்களை வந்து எப்படி நிவர்த்தி பண்ண போகிறாங்கன்னு தெரியவில்லை.
ஏ குடோன் வேற, அது வேற இருக்கு.
இந்தா அங்கெல்லாம் எடுக்காங்க பாருங்க, எல்லாம் ஷூட் தான், அவ்வளோ கேமரா ஷூட் தான்.
ஆ ஏ நிப்பாட்டு, கொஞ்சம் நிப்பாட்டு.
ஐயோ நல்ல பழத்தை எடுத்து கேரி பேக்கில்.
ம்
பஜாரே கழுவி விடணும் போல இருக்க.
பஜாரை வந்து திருப்பி என்ன பண்ணணும்னா அங்கேருந்து ஒரு நல்ல பெரிய டேங்கர் லாரி கொண்டு வந்து அவ்வளோத்தையும் அடித்து கழுவி விடணும். அதாவது ஃபீல்டு ஒர்க்கே நம்ம மக்கள் மட்டும்தான்.
இந்த கடைக்குள்ளேயும் தண்ணி போயிருக்கோம்.
ஆ
இல்லை இல்லை, இதுல தண்ணி போயிடலாம்.
இதான் நிற்கான் இம்ரான்.
போட்டு போட்டோம்.
போட்டு போட்டு லெஃப்ட் லெஃப்டா
வாரம் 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 பள்ளமாக இருக்குல்ல அது.
அங்கே வந்துடுறீங்களா? இரு, நில்லு நில்லு, நிப்பாட்டு நிப்பாட்டு.
ராமலிங்கம் அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். களத்துல நாங்க தான்
அண்ணே
பஸ் தானே பின்னாடி பைக்காரன் யார் அது ஒரு மாதிரி வாரான், அவன் காரை மூவ் பண்ண
இல்லை இரு இரு.
அவங்க கிட்ட பெருசாக ஒன்றும் இல்லை.
ரெடி பண்ணாம இருந்துட்டாலும் ஒன்றும் தெரியாம
ஏ எல்லாம் தருவான்பா.
ஆனால் இங்கே திறந்து போட்டிருக்காங்களே, எதுக்கு தண்ணி வடிக்கிறதுக்காகவா?
வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு ஆளு. நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
பெருமானத்தில் எவ்வளோ கூட்டமாக இருக்கு, நிறைய ஃபேமிலி வச்சுருப்பாங்க போல இருக்க.
அங்கே அவ்வளோ ஏகப்பட்டு உட்காந்துருக்கு. சேர்மன்ல இருந்து கவுன்சிலர்ல இருந்து எல்லாம் வட்டமேசை மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க அங்கே உட்காந்து.
கழுதி கெரிய வேண்டியதானே எவனாட்டாலும் பக்கத்துல இருந்து.
இல்லை அங்கே போயிருமா அந்த அந்த பஜாருக்கு?
இது என்ன எங்க அதில் போயிடும், ஏற்றிடும், பாத்ரூம் என்ன கதைன்னு நம்மளாம் என்ன வேணாலும் தெரில. ஜி பஜாரை உள்ளேயும் ரவுண்டு கட்டியிருக்கேனே ஒரு ரவுண்டு.
இது பள்ளம் இல்ல, அதை மேக்கோட இது பள்ளம் இல்ல.
ம்
இங்கே இறங்கிட்டுனா தான் போதுமா ஓடுமா?
மேற்க என்ன சம்பவம் நடக்கும் அதே சம்பவம் கிழக்கையும் நடக்கும். என்ன பாய்?
ஆமாம்
நடுவில் மட்டும்தான் கொஞ்சம் மேடு.
ஷாமனே.
ஏய், கல்லு கிடக்கு பார்த்து.
பண்ணி
பைக் யார் பைக்கு? தம்பி இந்த பைக்கை ஓரம் விடுறே தம்பி.
ஆ நான் போயிருந்தேன்.
பார்த்துங்க சைடு.
நம்ம மலையாளி வண்டி தானா? இப்போ பாருங்க. ஐயா அப்பா ஷா ஐயோ,
ஏ
செத்து போயிட்டப்பா, மூஞ்சி செத்து போயிட்டு.
ஆனால் நம்ம இதில் இன்சூரன்ஸ் சொல்லியிருக்கோம். ஏன் சொல்லி பார்க்குறோம், அவ்வளோ பில்லு இல்லாத வியாபாரம் தான் அதிகம். நம்ம ஏரல் பஜார் மட்டும்
ம்.
இப்போ பில்லு இல்லாமலாம் பண்ண முடியாதுண்ணே.
இல்லை, நிறைய இருக்கும். நீங்கள் பண்ணிடுவியா?
சரி இரு, வர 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 வர.
சரி, மௌலியாக கிடக்கப்பா இது. ஏன் அந்த அளவுக்கு வர முடியாது? அந்த ரோடு சரியில்லையோ?
அப்படிதான் வந்தோம். வரும்போது
ஆ, இது பார்த்துட்டு போகணுங்கிறதுக்காக வந்து வந்தாலே இப்போ.
லெஃப்டில் ஏறி வா, லெஃப்டில் ஏறி வா, ரைட் எடுத்துக்கோ.
ஏன் அரிசி மூடியெல்லாம் இருக்கு, என்ன புரி?
ஆமாம், அவ்வளோ அரிசி மூட்டை தான். எல்லா கடையில் உள்ள அரிசி மூட்டையும் கிடக்கு.
இதெல்லாம் அரிசி மூடை.
ஆமாம்.
வண்டி நிக்கிறேன் போமா.
அது போயிடும். ஏற்கனவே அதில் போயிட்டு இறக்கிட்டு தானே வந்தோம்.
அப்போ இங்கே யாரும் நிற்கல வண்டி.
என்ன பொருளை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்களா? அதுக்குள்ளே எல்லாம் பால் பாக்கெட்டோட வருது அவ்வளோ.